புத்தாண்டில் புது வசந்தம் பிறக்குமா என்று பலரும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் அது ஐஸ்வர்யத்தையும் வாழ்க்கையில் ஆரோக்கியத்தையும் அள்ளித்தர காத்திருக்கிறது என்று பார்த்தால், மேசராசி அன்பர்கள் செவ்வாயை ஆதிக்கமாக கொண்ட காலபுருஷத்தினுடைய முதல் ராசி மேசராசி. ரிஷபராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஒளிமயமான எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகிறது என்று ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் பாடுவதெல்லாம் காதில் கேட்கிறது.
சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
ஸ்ரீ குருப்யோ நமக. விபும் வேணுநாதம் சாந்தம் துரந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேஷம் தனானாம் ஸ்வாம் பெருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம். வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் வரவேற்று மகிழ்கிறேன். இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு. இந்த புத்தாண்டின் பொறுத்தளவில் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், இது போன்ற கிரக நிலைகளை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நாம் இந்த புத்தாண்டு, அதாவது 1/1/2024 புத்தாண்டில் புது வசந்தம் பிறக்குமா என்று பலரும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் அது ஐஸ்வர்யத்தையும் வாழ்க்கையில் ஆரோக்கியத்தையும் அள்ளித்தர காத்திருக்கிறது என்று பார்த்தால், 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலில் மேச ராசிக்காரர்கள். மேசராசி அன்பர்கள் செவ்வாயை ஆதிக்கமாக கொண்ட காலபுருஷத்தினுடைய முதல் ராசி மேசராசி. பொதுவாக மேசராசிக்காரர்கள் அவர்களுக்கு லாபங்கள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் ஒரு ப்ரொமோஷனும் ஒரு சம்பள உயர்வும் கிடைக்கும். 2024ஆம் ஆண்டு ஒரு பொற்கால ஆண்டாக உங்களுக்கு அமையப் போகிறது. உற்சாகமாக மன மகிழ்ச்சியோடு புத்தாண்டினை நீங்கள் வரவேற்க தயாராகுங்கள். வணங்கி வழிபட வேண்டிய தெய்வம் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசியினர் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து பணப்பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பீர்கள். அந்த சமயத்தில் ராமேஸ்வரம் மாவட்டத்தில் இருக்கும் ராமநாத சுவாமி கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும். மேலும் கடன் பிரச்சனையிலிருந்து சிக்கி தவிப்பவர்கள் கூடிய விரைவில் அதிலிருந்து விடுபடுவதற்கும் நல்ல வாய்ப்புகள்லாம் உண்டு. ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஒளிமயமான எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகிறது என்று ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் பாடுவதெல்லாம் காதில் கேட்கிறது. இந்த ஆண்டு நல்ல பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு அதிக அற்புதமாக இருக்கும். நிதி நெருக்கடிகள் எல்லாம் விலகி கடன்கள் குறையும். சினிமா ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். 2024ஆம் ஆண்டில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் பல நடக்கப் போகிறது. தொட்டது தொடங்கும், வெற்றிகள் தேடி வரும். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட இந்த ரிஷபராசினருக்கு நீங்கள் இந்த ஆண்டு முழுவதும் எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் கைக்கு எட்டிய வாய்ப்புகள் வாய்க்கு எட்டாமல் போகிற என்கிற மன வருத்தத்தில் இருந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து வெளிவர உங்கள் ராசிப்படி திருவிசை நல்லூரில் உள்ள சிவயோகிநாதர் கோவிலுக்கு சென்று வாருங்கள். அப்படி முடியாதவர்கள் திருப்பதிக்கும் சென்று வரலாம். வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளும் விலகி உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அடுத்ததாக Midhuna ராசி அன்பர்கள். Midhuna ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? 2024ஆம் ஆண்டில் உங்களுக்கு நவக்கிரகங்களும் சாதகமான நிலையில் பயணம் செய்வதால் தடைகள் எல்லாம் தகர்ந்துவிடும். எந்த பிரச்சனையிலும் இருந்தாலும் அதிலிருந்து வெளியே கடந்து விடுவீர்கள். நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். வேலைக்காக செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல லாபங்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையும். இந்த புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட Midhuna ராசியினருக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது ஒரு முறைதான் கதவை தட்டும். அப்போதே பயன்படுத்தி கொள்ளாமல் பொறுமை பொறுமை என்ற எல்லாவற்றையும் கை நழுவ விட்டுவிட்டு கவலையை சுமந்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் பழனி மலையில் இருக்கும் பாலதண்டாயுதபாணி சுவாமியை வழிபட்டு வந்தால் கூடிய விரைவில் உங்களுக்கு பல நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அஷ்டம சனியாக பயணம் செய்கிறார். கடந்த 5 ஆண்டுகளாக நீங்கள் பட்ட துன்பம் சொல்லில் அடங்காது. ஆகையினால லாப வீட்டில் குரு பகவான் அமர்கிறார். நினைத்த காரியம் நிறைவேறும். உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. உடம்புக்குள் இருந்த நோய்கள் வெளிப்பட்டு குணமடையும்.
மருத்துவ செலவுகள் குறையும். 2024ஆம் ஆண்டில் பல சவால்களை நீங்கள் சமாளிப்பீர்கள். கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளாமல் அதிக ஆசைப்படாமல் இருந்தாலே போதும். காரணம், பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு தந்தைக்கு உடல்நலக்குறைவையும் பூர்வீக சொத்திலையும் கவனம் தேவை. உங்களுக்கு வெற்றியை நோக்கிய பயணத்தில் விடாமுயற்சியுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். அதே சமயம் இறுதி கட்டத்தை நெருங்கும் போது சோர்ந்து விடுவீர்கள். இதுவே உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களில் நீங்கள் தோற்று போவதற்குரிய காரணம். இதை தவிர்ப்பதற்கு திருந்து தேவன்குடி என்கிற புண்ணிய ஸ்தலத்தில் அருள்பாலிக்கும் கற்கடகேஸ்வரரை ஒரு முறையாவது நீங்கள் வழிபட்டு வந்தீர்களானால் வெற்றி நிச்சயம். அப்படி முடியாதவர்கள் ராமேஸ்வரமும் சென்று வரலாம். உங்கள் வாழ்க்கையில் பல ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டாகும். Simma ராசி அன்பர்களே, Simma ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்கும்? அதி அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் என்று பாடுவீர்கள். வருடம் முழுக்க உற்சாகமாக இருப்பீர்கள். புதிய வேலை, வேலைவாய்ப்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். கண்டச்சனியினுடைய கொடூரம் இருந்தாலும் குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பல நன்மைகளை அள்ளித்தரும். புதிய வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு புதிய தொழில் வியாபாரம் தொடங்க முயற்சிகள் உண்டு. கடன்கள் தீரும். பண வருமானம் அதிகரிக்கும். வங்கியில் சேமிப்பு உயரும். பெயர் புகழ் அந்தஸ்தெல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். Simma ராசிக்காரர்கள் சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள். வாழ்க்கையில் எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் வெற்றியை நோக்கிய இந்த பயணத்தில் நிற்காமல் பயணித்து கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்க உங்கள் ராசிப்படி திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் நன்னிலம் என்கிற புண்ணிய சேத்திரத்தில் உள்ள ஸ்ரீ வாஞ்சியம் கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வந்தால் வாழ்வில் வெற்றிகளை அழகாக பெறலாம். அடுத்து கன்னியா ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் குறையப் போகிறது. ஒன்பதாவது வீட்டில் அமரப்போகும் குருவின் பார்வை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகிறது. இந்த ஆண்டு அதிகம் சம்பாதிக்கலாம். 2024ஆம் ஆண்டு பொருளாதார வளம் நிறைந்த ஆண்டாக கன்னியாராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. தினமும் விநாயகர் கோவிலுக்கு சென்று வந்தால் வெற்றி நிச்சயம். மனைவி மக்களோடு எதிர்வாதம் பேசாமல், வெளி உலகத்தில் ஜம்பம் அடிக்காமல் சிக்கனமாக இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு சர்வ சௌபாகியத்தை கொடுக்கும்.
முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். எந்த காரியத்திலும் தடை, தாமதம், பணப்பிரச்சனை, குடும்ப சூழல் அனைத்தும் அடுத்தடுத்து துன்பத்தை கொடுக்கும். இவற்றையெல்லாம் சமாளிக்க வேண்டுமென்றால் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். வாழ்வில் வெற்றி நிச்சயம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். சொந்த வீடு வாங்குவீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கூடும். பெயர் புகழ் எல்லாம் உங்களுக்கு தேடி வரும். குடத்தில் இட்ட விளக்காக இருந்த நீங்கள் இப்பொழுது குன்றில் மேல் வைத்திருக்கிற விளக்காக நீங்கள் பலருக்கும் தெரிவீர்கள். சுடர்விட்டு பிரகாசிக்கக்கூடிய அற்புதமான காலம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை தரிசனம் செய்ய வெற்றிகள் தேடி வரும். இருப்பினும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டு உங்களுடைய நேர்மையே உங்களுக்கு பல இன்னல்களுக்கு ஆளாக்கும். அவற்றிலிருந்து தப்பிக்க நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் திருத்தணியில் அருள்பாலிக்கும் முருகனை ஒரு முறையாவது சென்று வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயம் கெட்டது விலகி நன்மைகள் உண்டாகும். அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களே, பெறப்போகும் புத்தாண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான ஆண்டாக அமையும். அர்த்தாஷ்டம சனியும் பாக்கிய பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும் அதே போல உங்களுக்கு சப்தமஸ்தானத்தில் குருவும் இந்த ஆண்டில் வருகிறார். அதனால் குருவினுடைய பார்வையினால் சிறப்பாக இருக்கும். அதி அற்புதமான ஆண்டு. வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், கடன்கள் அடைபடும். குரு பகவான் நல்ல வேலையை உங்களுக்கு தேடித்தரப்போகிறார். சனி பகவான் அந்த வேலையை நிரந்தரமாக போகிறார். ப்ரொமோஷனுடன் சம்பள உயர்வும் சிலருக்கு கிடைக்கும். வெற்றி மீது வெற்றி வந்து சேர்ந்து உங்களை கைகோர்த்து அழைத்து கொண்டு போகும். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட இந்த விருச்சிக ராசினரே, வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்த பிறகு நீங்கள் சந்தோஷத்தை பெறுவீர்கள். எந்த செயலும் தடை விருப்பம் நிறைவேறாது, அப்படியே நிறைவேறினாலும் சில நாட்கள் மட்டுமே இருக்கும் என்ற உள்ளவர்களா நீங்கள் ஒரு சில சமயங்களில் வாழ்க்கையே வெறுக்கும் அளவிற்கு சென்று விடுவீர்கள். இவற்றையெல்லாம் கடந்து வாழ்க்கையில் நன்மை அதிகரிக்க நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கும் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்கு வணங்கி வழிபட்டு வாருங்கள். வெற்றி நிச்சயம். தனுசு ராசி அன்பர்கள், குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய காலபுருஷத்திற்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஏழரை சனியெல்லாம் விலகி 3ஆம் வீட்டில் சனி, 4இல் ராகு பகவான், 5இல் உள்ள குரு இந்த ஆண்டில் 6வது வீட்டுக்கு வருகிறார். 10ஆம் வீட்டில் கேது. ஆன்மீகத்தோடு, தெய்வீக திருத்தலத்தோடு, விநாயகரோடு, சித்தர்கள் மகான்களோடு உங்கள் வாழ்க்கை இந்த ஆண்டு முழுவதும் தொடர்பில் இருந்தால் வேலை உத்தியோகத்தில் வெற்றி உண்டாகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். எதையும் சமாளிக்கும் தெம்பும் தைரியமும் பிறக்கும். பொற்காலமாக இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும். புதிய வேலைவாய்ப்புகள் தேடி வரும். அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. எதையும் நிதானமாக தேர்வு செய்தால் வாழ்க்கை நிரந்தர வெற்றியை கொடுக்கும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசினருக்கு எப்போதும் விதண்டவாதம் பேசும் நீங்கள் மற்றவர்களின் கருத்துக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது உங்களை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல உதவியும். எத்தனையோ ஏமாற்றம், நெருக்கடியான சூழல்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் நடந்திருக்கும். நீங்கள் மயிலாடுதுறையில் உள்ள மயூரநாத சுவாமி கோயிலுக்கு சென்று வர அனைத்து துன்பங்களும் நீங்கி நல்ல காலம் பிறக்கும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. காரணம், குரு பகவானின் பார்வை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ப வருமானமும் உங்களுக்கு அதிகமாக வரும். செய்யும் வேலைகளையே பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்வது நல்லது. பாதச்சனி என்றாலும் பதற்றப்பட வேண்டாம். ஆகையினால இந்த மகர ராசிக்காரர்கள் நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் சிதம்பரத்தில் இருக்கும் தில்லை நடராஜர் சுவாமி திருக்கோவில். இங்கு சென்று வழிபட்டு வர வாழ்க்கையில் இதுவரை சந்தித்து வந்த அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, முழுக்க முழுக்க உங்களுக்கு ஜென்ம சனி காலம் என்றாலும் பெரியதாக பாதிப்புகள் எதுவும் ஏற்பட போவதில்லை. தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காதீர்கள். 2024ஆம் ஆண்டில் வியாபாரத்தில் பெரிய முதலீடு எதையும் நீங்கள் செய்யாதீர்கள். வேலை செய்யும் இடத்திலும் வார்த்தைகளில் நிதானம் தேவை. இல்லாவிட்டால் பிரச்சனை தான். ஏனால் உங்கள் ராசிக்கு 2இல் ராகு, 4ஆம் வீட்டில் குரு, அதே போல் 12ஆம் உங்கள் ஜென்மத்தில் சனி, அதேபோல் 8ஆம் இடத்தில் கேது. அதனால் நீங்கள் தொழிலில் தடங்கல்கள் தடைகள் வரும். ரொம்ப கவனம், நிதானம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம்.
தேவையில்லாத பிரச்சனைகளை புத்தாண்டில் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் பண ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திக்க கொண்டிருப்பீர்கள். தொட்டதெல்லாம் செலவுதான் வரும். எவ்வளவு சம்பாதித்தாலும் கைக்கு வரும் பணம் மந்த வேகத்திலே காணாமல் போய்விடுவதை பார்க்க முடிகிறது. இந்த பணப்பிரச்சனையிலிருந்து விடுபட நீங்கள் தேவி பட்டணத்தில் இருக்கும் திலகேஸ்வரர் கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வாருங்கள். கடன் கடலில் மூழ்கி இருந்தாலும் கூடிய விரைவில் வெளியே வந்து விடுவீர்கள். வாழ்த்துக்கள் மீனராசி அன்பர்களே. காலபுருஷத்திற்கு 12வது வீடு, குருவின் ஆட்சி வீடு. உங்களுக்கு ஆண்டு முழுவதும் பண வருமானம் அதிகரிக்கும். புதிய வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம். வேலை செய்யும் இடத்தில் உள்ள வீட்டிலும் உங்கள் கை ஓங்கியே இருக்கும். ஏழரை சனியாக இருந்தாலும் நன்மைகள் அதிகம் நடைபெறும் ஆண்டாக அமையப் போகிறது. வேலை செய்யும் இடத்தில் யாரை நம்பியும் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். புத்தாண்டு உங்களுக்கு பல புதுமைகளை தரக்கூடிய ஆண்டாக அமைய இருக்கிறது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசினர் நீங்கள் அனைத்து விஷயங்களையும் ஏற்ற இறக்கத்துடன் கையாள வேண்டிய நிலை ஏற்படும். கால் பங்கு நல்லது நடந்தாலும் முக்கால் பங்கு தீமையையே சந்திப்பீர்கள். இப்படி உங்களுக்கு இருந்தால் இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த 12 ராசியினருக்கும் கிரகங்களின் அடிப்படையிலே வைத்து இந்த புத்தாண்டு பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கிறது. ஜாதகத்தில் தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு 75% தீர்மானம் செய்யும், நல்லதையோ கெட்டதையோ. 25% இந்த கோச்சார பலன்கள். ஆகையினால தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்பவர்கள் அடியேனே நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா, வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோன்லேயே எல்லா பலன்களும் சொல்லுவேன். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் பல நல்ல ஆன்மீக, அறிவியல், ஜோதிடம், வாஸ்து சாஸ்திரம், பல நல்ல அற்புதமான விஷயங்களோடு நம்மளுடைய சேனலில் நீங்கள் என்னை பார்க்கலாம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். வேறொன்றும் செய்யாய் பராபரமே என்று திருச்சிராப்பள்ளி தாயுமான சுவாமிகளை வணங்கி விடைபெறுகிறேன். ஓம் சங்கரா சங்கரா. காஞ்சி மகா பெரியவர் திருப்பாதம் பணிந்து திருச்சிற்றம்பலம்.